WORLD SPIRITUAL YOGA ACADEMY மாணவர்களுக்கான யோக பயிற்சி வஜ்ராசனம் செய்வது எப்படின்னு பார்க்குறோம். பொறுமையாக முழங்கால் இடுங்க. முழங்காலிட்டு பின்பக்கமாக அமருங்கள். வலது காலை மடித்து வலதுபுறத்திலும் இடது காலை மடித்து இடதுபுறத்திலும் அமருமாறு நேராக இருக்கணும். முதுகெலும்பு, கழுத்து, தலை நேர்கோட்டில் இருக்கணும். வஜ்ராசனம் என்பது உறுதியை தரும். வஜ்ராசனம் தமிழில் வால் இருக்கை என்று கூறுவார்கள். முன்பக்கமாக அமருங்கள் பொறுமையாக வஜ்ராசனத்தில். சின்முத்திரையில் கைகளை வைத்து மூச்சை இழுத்து விடுங்க. பெருமூளை, சிறுமூளை, குவளம், தண்டுவடம் மூளை பகுதிக்கு அதிகமாக காற்று செல்வதால் மாணவர்கள் கூர்ந்து கவனிக்கும் தன்மை ஏற்படும். உடல் உறுதியாகும், செரிமான சக்தி அதிகரிக்கும். ஒரு அற்புதமான பயிற்சி இது. மூச்சை இழுத்து விடுங்க. மலச்சிக்கல் வியாதி குணமாகும். உணவு சாப்பிட்டுட்டு செய்யக்கூடிய ஒரே ஆசனம் வஜ்ராசனம். பெரும்பாலும் யோகாசனம் சாப்பிட்டு செய்யக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் சாப்பிட்டு செய்யக்கூடிய ஒரே ஆசனம் வஜ்ராசனம். பொறுமையாக கண்கள் திறந்துங்க. நமஸ்கார் முத்ரா வாங்க.